போலீஸ்ங்கிறத மறந்து நிக்கிறது.
புருஷனா இருந்துட்டு ஜன்னல் வழியா எட்டி பாக்குறியே.
விடுமா, அவன் புருஷன் தானே பார்த்தேன். ஏன்னா ஊரே வந்து பார்த்துச்சு.
கலெக்ஷன்
அப்படி கேளு. இங்க காணோம். ஓ, இங்க இருக்க. இந்தா.
எவ்வளவு இருக்கு?
500 ரூபா இருக்கு.
500 ரூபாவா? ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்குறேன்னு சொன்னதுனாலதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது லைவ் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாரீ வியர் பண்ணியிருக்கோம். என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். நானும் என் பையனும். என் வீட்டுக்கார் வரல, நானும் என் பையனை மட்டும் போயிட்டு வந்தோம். என்னையா எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. சேலை எப்போ எடுத்த சேலைன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச புதுசுல என் வீட்டுக்காரர் எனக்கு எடுத்து தந்தாங்க. சேலையே நான் அவ்வளோக்கு கட்டவே மாட்டேன். ஃபுல்லாக சுடிதார் எல்லாம் எப்பவும் நைட்டி தான் போடுவேன். ஏன்னா அவ்வளோக்கு எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு வெளியே போக மாட்டோம். அதனால எப்பவுமே நைட்டி தான் போடுவோம். இன்னைக்கு எப்பயாவது வெளியே போனால் இந்த மாதிரி சேலை கட்டி 5-6 ஃபோட்டோ எடுத்துக்கிடுவோம்.
சாப்பாடு வரல போய்
ஏன் ஆள் நிறையவா?
சேலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
சாப்பாடு தீர்ந்து போச்சு. வேலை தீர்ந்து போச்சா?
சடங்கு வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். சடங்கு வீட்டுக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டாச்சு. நானும் பையனும் நல்லா சாப்பிட்டாச்சு. ஒரு அல்வா மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க பிங்க் கலரில், அதுவுமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு, வயிற்றுக்கு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்றது தீர்ந்தா நிறைய போடுமா?
ஆனால் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு வெளியே வச்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதை பார்க்காம உள்ளேயே உட்காந்தே இருந்தோம். மண்டபத்துக்குள்ளே சாப்பாடு தருவாங்க தருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்தா வெளியே சாப்பாடு கொடுத்துருக்காங்க. எல்லா ஆளுக்கும் வாங்கிட்டு போய் காலி ஆகிட்டு, அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். என் வீட்டுக்காரருக்கு வேணாலும் அதனால் வாங்கிட்டு வந்தோம். இந்த மாதிரி நீங்களும் யாராவது உங்கள் வீட்டுக்காரருக்கு இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கு காத்து நின்று வாங்கிட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அதான் அவங்க வாங்கலையா?
சில ஊரில் இந்த இது கிடையாது. எங்கள் ஊர் வந்து கிராமம், அதனால சாப்பாடெல்லாம் கொடுத்தா நாங்கள் வாங்கிட்டு வருவோம்.
சாப்பிட்டியா? நிறைய சாப்பிட்டியா?
சில வெளியே இருந்து வர்றவங்களுக்கு இதை பார்க்குறக்கு ஒரு புதுசாக பார்த்த மாதிரி இருக்கும்.
நல்லா இருந்துச்சா?
ஏன்னா சில ஊரில் மண்டபத்தில் வச்சு சாப்பாடு போட்டால் அங்கே வச்சு சாப்பிடுவாங்க, மொய் கொடுப்பாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பாத்திரத்தை கூட கொண்டு போக மாட்டாங்க. ஆனால் எங்கள் ஊரில் அப்படி கிடையாது. சாப்பிட போயிட்டு பாத்திரத்துக்கு தரலன்னா பாத்திரத்தை கொண்டு போவோம், கிடைக்கலன்னா 5-6 குறையும் சொல்லிட்டு வந்தோம். தந்தா வாங்கிட்டு வந்துடும், தரலன்னா 5-6 குறை சொல்லிட்டு வந்துடும். இந்த மாதிரி உங்க ஊர்ல இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது 10 நிமிஷம் என் வீட்டுக்காரர் பேசாம நான் என்ன கொஞ்சம் ஒதுங்க வைக்க வேண்டியது இருக்கு, ஒதுங்க வச்சுட்டு வரேன்.
ஏ
இந்தாங்க, நீங்க ஒன்றும் பேச வேண்டாங்க, யாருமே வரலையே.
பேச சரி கட் பண்ணு.
சரி, அப்படியே ஓடிட்டு இருக்குது இந்த பக்கம் இன்னும் ஓடுது.
படுக்க
கையில இருமலா இருக்கு.
மாத்திரை போகணும்.
ஒரு சுக்கு காப்பி குடிக்க மாட்டாங்க, ஒரு மிளகு தட்டி போட்டு குடிக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம தான் வரணும். காப்பி வச்சு விட்டுட்டு அவங்க செடிக்கெல்லாம் போய் சோவார தெரியும். ஏன்னா அவங்களுக்கு செடிக்கு தனித்தனம் போக தெரியும், இந்த 2 மிளகை தட்டி போட தெரியாது. யாராவது லைவ் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இவ்வளோத்தையுமே ஒதுங்க வைக்கணும், அவ்வளோத்தையும் மேக்கப்லாம் கலைக்கணும்.
நான் மண்டே எடுத்தேன்.
பிரியாணி ஒரு வெட்டி வெட்டிட்டு வந்தாச்சு.
நல்லா இருந்துச்சா?
சிக்கன் பிரியாணி நல்லா இருந்துச்சு. நல்லா அரிசி நல்லா நீல பிரியாணி, நீல பிரியாணி அரிசி நல்லா வெந்திருந்து.
ம்.
உங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஆ.
கொஞ்சோண்டு ஆட்கள் தான் வந்துச்சு.
ஆ.
ஓ, இது சின்ன சடங்குல, அதனால அவ்வளோ ஆள்கள் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க போல.
அந்த மாதிரி இருந்துச்சா?
லதாக்கா கொஞ்சம் வாங்கினாங்க. அந்த அக்கா தான் எனக்கே வாங்கி தந்தாங்க. நான் வீட்டுக்கு போவோம், வேண்டாம் வாங்க வீட்டுக்கு போவோம் தான் சொன்னேன்.
ஆ.
அந்த அக்கா தான் அந்த அண்ணே சாப்பிடுவாங்கலான்னு சொல்லிட்டு அந்த அக்கா தான் வாங்கி தந்தாங்க. எங்கள் அம்மா இன்னைக்கு வரல, பக்கத்து வீட்டில் தான் ஒரு அக்கா கூட சேர்ந்து போனேன். அந்த அக்கா தான் அவங்களுக்கும் வாங்கிட்டு எனக்கும் சேர்த்து வாங்கி தந்தாங்க. அந்த அக்கா ரொம்ப இன்னசென்ட்டான அக்கா. இன்னசென்ட்னா அவ்வளோக்கு விவரமே இருக்காது அந்த அக்கா. எல்லாத்தையும் எதுனாலும் ஓப்பனாக பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க அந்த அக்கா. பக்கத்து வீட்டு அக்கா அப்படியும் இருப்பாங்க. சில ஆட்கள் ரொம்ப பொறாமையும் பிடிப்பாங்க. நம்ம ஒரு சின்ன வளையல் கம்மல் போட்டால் கூட மூஞ்சி தூக்கிட்டு போயிடுவாங்க சில ஆட்கள். கம்மல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. கம்மல் கவரிங் கம்மல், கோழி கூடு, கிளிக்கூடு. ஏதோ ஒரு பாட்டு ஞாபகம் வருது. காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி. கவரிங் அழகா
அவங்க போய் முடியெல்லாம் வெட்டிட்டு வர சொல்லல. அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க. நம்ம ரெண்டு பேரும் போய் அவர் கூட
கம்மல் கவரிங் தான், ஆனால் அழகா இருக்கு பார்க்க. இந்த மாதிரி தங்கத்துல போட்டு மேலே ஒரு காது மட்டும் போட்டால் செமையா இருக்கும் பார்க்கறதுக்கு.
நடக்கணும். நடந்தாதான் நமக்குள்ள நடக்க வேண்டியது நடக்கும்.
சாப்பிடுங்க. எப்போ சாப்பிட போறிய?
மணி ரொம்ப
அந்த இலையில இருக்கிறத எடுங்க. என்ன பாத்திரம் கொண்டுட்டு போல, ஒரு கவர் தான் கொண்டுட்டு போனோம். கவரை கொண்டு போய் கவரை வாங்கியிருந்தாலும் கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு. அப்புறம் அங்கே வாழை இலையை எடுத்து அந்த வாழை இலையில அந்த அக்கா வாங்கிட்டு வந்தாங்க. என் வீட்டுக்காரருக்கு வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு பேர் தான் பார்க்காங்க.
ரெண்டு பார்த்தாங்க.
9:45 முடிய தான் லைவ் ஓடும். நம்ம சாரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க மறக்காம. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு போயிருங்க.
41.
கண்ணன் ஹாய்.
இல்லை, 41.
எந்த கண்ணன் தெரியல, எங்க ஊர் கண்ணனா இருக்குமோ.
41 வை.
6 பேர் பார்க்காங்க, ஒரு லைக், thank you. என் பையன் ட்ரெஸ்ஸை கலத்திட்டானோ பாப்போம். ட்ரெஸ் முக்கியமா?
ஆமாம்.
உன் ட்ரெஸ் காமிக்கல லைவ்ல.
அவன் ட்ரெஸ் காமிக்க வேண்டாம், அந்த உருவிட்டான்.
ஜெய்காரன் ஹே ஹே ஹாய்.
என்ன
இன்னொரு 5 இல்லை 10 நிமிஷம் தான் லைவ் ஓடும். அப்புறம் கட் பண்ணிடுவோம். தூங்க போகிறோம். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதானே. பிரியாணி பார்க்கணுமா? பிரியாணி
பிரியாணி எங்க எது இருக்கும்?
அந்த அந்த கவரில் இருக்கு.
இது என்னது?
ஆமாம், கவரில் இருக்கிறத எடுக்காதீங்க. மெல்ல அந்த இலையை மட்டும் அப்படி பூ போல தூக்குங்க. ஒரு தட்டை வச்சுக்கிட்டு கீழே அப்படியே அந்த தட்டில் வைங்க, சிஞ்சிடாதீங்க. சென்னை ஆவடி கண்ணன்.
ஆடு தண்ணி குடிச்ச. ஆமாம், வடை இருக்குது.
கவரோட எடுக்காதீங்கன்னு சொன்னேன். கவர் தூசி கவரில் இலையை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக வெளியே எடுங்க. நான் அதுக்கு தான் பாதி புலம்பிகிட்டே இருந்தேன். அந்த கவரில் வச்சு எப்படி கொடுக்க, கவர் கழுவவும் இல்லை. இல்லை கவரை கழுவி கொண்டுட்டு போயிருக்கணும்.
ம் சரி.
கழுவவும் இல்லை. அந்த கவரை வாங்கி எத்தனை வருஷம் ஆகுதோ.
அது அவங்க வாங்கலையா?
அந்த அக்கா கவர் கொண்டு வந்தாங்க, அந்த அக்கா கழுவி கொண்டு வந்திருப்பாங்க. நான் டக்குன்னு எடுத்ததால கழுவல.
சூடாக இருக்குது.
லைக் போட்டாச்சு. சடங்கு வீட்டு பிரியாணி என் வீட்டுக்காருக்காக வாங்கிட்டு வந்தேன் இலையில. லைக் போட்டாச்சு. Thank you. சரண் ஒழுங்கா என்ன சாப்பிடு.
பாவடே
சாப்பாடு வேணா ரெண்டையும் வாங்கிக்க. சாப்பிட்டு தண்ணி குடிச்சிடணும், ஒரு வாழைப்பழம் தின்றணும்னு. அதுக்கு எப்படி கூன் போட்டு உட்காந்துருக்கா? ஸ்டெடியாக உட்காரு.
உட்காரல.
வயிற்றுக்கு கொஞ்சம் வேணாம், கொஞ்சம் வாங்கி தின்னு.
கட்டில் தாண்டி போயிட்டு அந்த லாஸ்ட்டில் உட்காரல.
அப்படி ஸ்டெடியாக உட்காந்து பழகு.
அந்த லாஸ்ட்டில் உட்காரு. இன்னும் போட்டு, இன்னும் போட்டு. அது ரொம்ப குழி.
இது போதான், கூன் போட்டு உட்காராத என்ன. நல்லா இருக்காங்க.
ம்
அதை வேணா நாய்க்கு போட்டுருங்க கவரில் இருக்கிறது, சரியா? இதை ஃபுல்லாக நீங்கள் சார்.
கால் சொரிச்சு
ஏன் சளிக்கா லேசாக சொரிஞ்சு விடு. இப்படி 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 கிச்சு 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 கிச்சு. ஆ
அடிச்சு வந்தாலும் உள்ளோ தெரியுது.
கொஞ்ச நேரம் லேசாக இப்படி தேய்ச்சி விடு, போயிடும்.
ம் சளியில் அப்படியே செய்யும். சளி
வீட்டுக்காரருக்கு சளி பிடிச்சிருக்கான். எல்லாருக்கும் சளி, ரெண்டுத்துக்கும் சளி தான். நேற்று நைட்டு உறங்கவே விடல. ஒரே இவர் ஒரு பக்கம் கிடந்து கிரு கிரு, அவன் ஒரு பக்கம் கிடந்து கிரு கிரு. ராத்திரி தூக்கம் காலை ஒரு வேலையும் செய்ய முடியல.
இன்னும் கொஞ்சம் தண்டை வந்து
Dress super, thank you. ராத்திரி ரெண்டு மாறி மாறி கொரட்டை விட்டு தூக்கல. இதை முழிச்சு முழிச்சு இதை தொட்டு பார்த்துருக்கு காய்ச்சல் அடிக்கோ காய்ச்சல் அடிக்கோன்னு பையனை. அடுத்து இந்த பக்கம் இவியில தொட்டு பார்த்துருக்கு காய்ச்சல் அடிக்கோ காய்ச்சல் அடிக்கோ, மூச்சு விடுறாரா கொரட்டை விடுறாரா தூங்குறாரா முழிச்சிருக்காரு.
செத்து போயிட்டாரு.
ஆமா, சிலர் அப்படித்தானே கிடக்கா ஆன்னு கிடக்கா, ஒரு மூச்சு பிடிச்சாலுமே இப்படி கிடக்கா ஒரே பக்கமா இருக்கியா செத்து மூச்சு மூச்சு பார்க்க.
ம்
அவன் ஒரு பக்கம் என்னது வாயை திறந்து இப்படி மூச்சு விடுறான்.
சரி
தூங்கவே விடல. அது சுத்தமா தூங்கல. காலையில ஒரு வேலையும் செய்யவே முடியல. சாயங்காலம் அவனுக்கு ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அதெல்லாம் படுத்துட்டேன். கொஞ்சம் தூங்கி எந்திரிச்ச தான் பரவாயில்ல. அப்புறம் தான் மிஷின் அடிக்க ஆரம்பிச்சேன். மதியம் கொஞ்சம் படுத்தேன், அப்படியும் டயர்டு போகவே இல்லை.
சரி, போய் சாப்பிட்டு படுங்க.
உனக்கு என்ன சோறு?
எனக்கு என்ன சோறா? எனக்கும் பிரியாணி தான்.
நான் சாப்பிட்றேனே.
நீங்கள் சாப்பிடுங்களேன், சொத்தலைங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஆமா சிவா, நீ சொல்றது கூட சரியா இருக்கலாம்.
ஏ எடுக்கவே வேண்டாம்மா, கவரில் இருக்கிறத. கவரில் காட்டு, அந்த கவர் இதில் ஒன்றும் இல்லை, அதில்
ம்.
இந்த விஷயத்துல எதுவுமே தோணலப்பா.
காட்டு பார்க்கட்டு.
இதே நிறையா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
கழுவி கொண்டு போயிருந்தா இதையும் எடுத்து வேண்டிருக்கலாம். கழுவாம அப்படியே கொண்டு போயிட்டேன்ல.
இது நிறையா தான் இருக்குது, சாப்பிடு. அதான் நான் ஆகிட்டு.
நான் 2 வாட்டி வாங்கி சாப்பிட்டேன். இருந்தாலும் வீட்டுக்கு இருக்கா சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். நாளைக்கு எங்கள் குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன், கிடா வெட்டுறாங்க எங்கள் தம்பி வீட்டில். நாளைக்கு எல்லாரும் ஊர்லேருந்து வாராங்க, மெட்ராஸ்லேருந்து வாராங்க. இப்போ வண்டி ஏறிட்டாங்க. நாளைக்கு எல்லாரும் குடும்பத்தோடு போய் சுடலமாடசாமி கோயிலில் போய் கிடா வெட்டுவோம். வெட்டி சனிக்கிழமை கறி வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற வேண்டியதான். சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பிடுவாங்க. இந்த மாதிரி உங்கள் ஏரியாலையும் வேண்டுதல் உண்டான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கிடா வெட்டுற வேண்டுதல் வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு நாள் தான் கொடை நடக்கும் அந்த கோயிலில். சொடலமாடசாமி கோவில், கொம்பன் குளம். பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து வெளிச்சமும் கிடையாது, செவுரும் கிடையாது, ஒரு காம்பவுண்டு கூட கிடையாது. ஃபுல்லாக ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்துக்கு அடியில் ஒரு 3 பீடம் வச்சுருப்பாங்க. அந்த பீடம் தான் சாமியாக வச்சு கும்பிடுவாங்க. சுற்றி வேறு எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு ஆலமரம் மட்டும்தான். மிச்சம் எல்லா முன்னாடிலாம் எல்லா கோயிலையும் அப்படி தான் இருக்குமா. ஆனால் இப்போ நிறைய கோயிலில் வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாருக்கும் வர வர சுற்றி காம்பவுண்ட் செவுரு போட்டு பூட்டு போட்டு கேட்லாம் போட்டு பூட்டு போட்டு பூட்டிடுறாங்க. அது அவங்க நினச்ச நேரத்துக்கு அவங்க போக போய் சாமி கும்பிட முடியல குலதெய்வ கோயிலில். ஆனால் இந்த கோயில் அப்படி இல்லை, எப்போவுமே அப்படியே தான் இருக்குது. ஒரு செவுரும் கிடையாது, ஒரு லைட்டும் கிடையாது. ஃபுல்லாக தீப்பந்தம் தான் ஏற்றுவாங்க அந்த கோயிலில். வெளிச்சமே கிடையாது. கோயில் கூட அன்னைக்கு கூட லைட்டு கிடையாது. தீப்பந்தத்தை தான் ஏற்றி வச்சுட்டு சாமி ஆடும். முன்னோர்கள் வழிபட்ட நம் குலதெய்வம். குலத்தை மறந்தாலும் குல தெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ரொம்பவுமே அட்டாச் குலதெய்வத்து கூட. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆலமரம் எப்படி அப்படி விருட்சமாக அப்படி தழைச்சிருக்கோ அது மாதிரி நம்மளோட வம்சமும் அப்படியே விரிஞ்சு தழைச்சிருக்குமா. அதுக்கு அந்த கோயிலை எங்களால் முடிகிறப்ப ஒரு கிடா விட்டுருவாங்க எங்கள் வீட்டில். எங்கள் அம்மாவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு பையன், எனக்கு குழந்த பிறக்கிறதுக்கு, என்னோடய அக்காளுக்கு குழந்த பிறக்கிறதுக்கு, என் தங்கச்சிக்கு குழந்த பிறக்கிறதுக்கு, என் தம்பிக்கு குழந்த பிறக்கிறதுக்கு எல்லாருக்குமே வேண்டி கிடா விட்டாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே குழந்த பிறந்துட்டு அந்த வம்சம் விருத்தி ஆகணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக அந்த ஆலமரத்தை மாதிரி நம்ம வம்சமும் பறந்து விரிஞ்சு இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஒதுக்கணும் எல்லாத்தையும். இனிமேல் அப்படி அப்படியே போட்டு போயாச்சு. எந்த சேலையை உடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்கு 2-3 இது ஆயிரும். 2-3 துணி எடுத்து மாற்றி மாற்றி போட்டு அப்புறம் தான் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு போகிறது. எந்த வளையல் எந்த கிளிப்பு போடலாம்.
அவங்க.
ராவணன் 10 தலை அவனுக்கு.
இந்த சட்டை தான் இந்த சேலை கொள்ளுது பார்த்தீங்களா?
ராவணன் நல்லா இருக்கான் பையன் ராவணன்.
மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா?
அவனுக்கு 10 தலை.
இந்த சட்டை தான் இந்த சேலை கொள்ளுது. ஆனால் அது அவ்வளோக்கு நல்லா இருந்த மாதிரி தெரில. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒருக்கா ஆடி மாதம் 250 ரூபா 240 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேன். சந்தன கலர் எல்லாத்துக்குமே செட் ஆகுது. எந்த கலர் சேலை கட்டினாலும் இந்த இது செட் ஆகுது. அதுலேயும் இந்த ப்ளூ கலருக்கு இந்த பார்டர் இருக்கிறதால நல்லா மேட்ச் ஆகிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த சேலைக்குள்ள சட்டை இது கிடையவே கிடையாது. என்ன கலர் சேலை கட்டினாலும் இந்த ப்ளவுஸ் நல்லா மேட்ச் ஆகுது. இப்போ போய் கேட்டேன், இப்போ போய் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எடுக்கிறதுக்கு கேட்டேன்.
அப்புறம் தள்ளி
350 ரூபா 400 ரூபாய்க்கு குறைஞ்சி ப்ளவுஸே இல்லையா. இது எடுக்கும்போது 250 ரூபான்னு எடுத்தேன் போன வருஷம். இந்த வருஷம் போய் கேட்கேன் 350 ரூபா ஸ்டார்டிங்கு 400 ரூபாயில தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. 7 பேர் பார்க்காங்க. ஏதாவது பாட்டு வேணாலும் கேளுங்க, பாடி காமிக்கேன். இன்னைக்கு ஒரு பாட்டு படிக்கிறதுக்கு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன பாட்டு?
இந்த பாட்டு புன்னகை மன்னன்ல ஒரு பாட்டு படிப்பாளா, ஏதேதோ அந்த பாட்டு படிக்கட்டா? சாப்பிட்டு நல்லா இருக்கா?
ம்.
எனக்கு சொத்தல ஒரு 2 வாய் உண்டா போதும் லாஸ்ட்ல. நீ அப்படி சாப்பிடு.
அதே அதே
யுவலட்சுமி ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் யுவலட்சுமிக்கு காமிப்போம் நம்ம வீட்டு சாப்பாடு.
உன் தங்கச்சா? உன் தங்கச்சா?
ஏன் தங்கச்சி தான். மச்சானுக்கு காய்ச்சல், அதான் பிரியாணி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சடங்கு வீடு பக்கத்துல மேல தெரு சந்தியா இருக்கால, சந்தியாவோட மச்சான் மொபைலுக்கு சடங்கு. சந்தியா வந்திருந்தா. நானும் சரணாவும் போய் சாப்பிட்டு இருந்தோம். லதாக்கா இருந்தாவ, லதாக்கா கூட போய் சாப்பிட்டு இருந்தோம். ட்ரெஸ் நல்லா இருக்கா? சேலை இந்த பிளவுஸ் போட்டிருக்கேன், ஆரி ஒர்க் பிளவுஸ். இந்த சேலைக்கு நல்லா மேட்ச் ஆயிட்டு. சாப்பிட்டுட்டு ஒரு இலையில வச்சு தான் இருந்தேன், பாத்திரம் கொண்டுட்டு போல. லதாக்கா தான் அப்புறம் ஒரு இலையை எடுத்து வாங்கி தந்தாங்க எனக்கு பிரியாணி. நீ தான் வர மணிக்கு இன்னைக்கு ராத்திரி கிளம்பி வந்திருக்கலாம்ல, கிடா வெட்டுக்கு கிடச்சிருக்கோம்ல. எங்க அம்மா வரல. அம்மா நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொன்னதால அவ இன்னைக்கு வரல. அது எங்கனாலும் சாப்பாடுனா போதும், நான் எதுவுமே பார்க்க மாட்டேன். என்ன சாப்பாடுனாலும் வாங்கி சாப்பிட்ருவோம். சாப்பாடுலலாம் சாத்திரம் சம்பிரதாயம் பார்க்க மாட்டேன். வேற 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 வேலை கிடக்கு, டக்குன்னு லைவாக முடிக்கணும். முடிச்சுட்டு வச்சு ஒதுங்கிக்கணும். 9:49. 9 பேர் பார்க்கவே யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
உன் தங்கச்சி பண்ணலையா?
தங்கச்சி பார்த்துட்டே இருக்கா போல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். மணி 9:45 ஆயிட்டு, 9:50 ஆயிட்டு. இப்போ ஒதுக்குனா தான் 10:30க்காவது படுக்க முடியும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் நைட். லைவ் பார்த்த எல்லாருக்கும் thank you. Like பண்ண எல்லாருக்கும் thank you. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு எதுவும் பாட்டுனாலும் நாளைக்கு வீடியோ லைவ் போடும்போது கேளுங்க. நாளைக்கு லைவ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு லைவ் 9 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
Okay friends, bye, good night. 8:30 to 9 மணிக்குள்ளே எதிர்பார்க்கலாம் லைவ். Good night, bye. எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கணும். முதல்ல இந்த வேஷத்தை கலைக்கணும். நைட்டி போட்டால் தான் நான் ஒரு பெண்ணாக உணர்றேன். பாய், குட் நைட் எல்லாருக்கும்.